வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த பாடத்துல நம்ம யூனிட் டூ வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் டூல இன்னைக்கு பார்க்க போற ஒரு கொஸ்டின் வந்து ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின், சரிங்களா? இந்த கொஸ்டினும் உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் இந்த கொஸ்டினுக்கான நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருப்பேன். ஸோ இந்த கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க நான் அனுப்புற நோட்ஸை நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாவே போதும், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே, இப்போ அது என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாடமைய கலைத்திட்டம். லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மாணவர் மைய கலைத்திட்டம் பார்த்து பார்த்திருப்போம். இப்போ இந்த கிளாஸ்ல பாடமைய கலைத்திட்டம் இந்த கேள்வி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேள்வியில என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இதுல மொத்தம் வந்து நாலு விஷயம் பார்க்க போறோம். ஒன்னு பாருங்க, பாடமைய கலைத்திட்டம் என்பதன் பொருள். ரெண்டு பாருங்க, பாடமைய கலைத்திட்டத்தினை மேற்கொள்வதற்கான அனுமானங்கள். மூணு பாருங்க, பாடமைய கலைத்திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். நாலு பாருங்க, பாடமைய கலைத்திட்டம் பற்றிய விமர்சனங்கள். விமர்சனங்களா குறைகள். இந்த பாடமைய கலைத்திட்டத்துல என்னென்ன குறைகள் இருக்கு அதை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறோம் பாருங்க, பாடமைய கலைத்திட்டம் என்பதன் பொருள். ஃபர்ஸ்ட் வந்து பாடமைய கலைத்திட்டம் அப்படின்னா என்ன நான் சொல்லிடுறேன். இதை புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வி படிக்க ஈஸியா இருக்கும். அதாவது பாடமைய கலைத்திட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மரபு வழியாக தொன்று தொற்று நடந்து வருகிறது, சரிங்களா? இப்போ வரைக்கும் இந்த பாடமைய கலைத்திட்டத்தை தான் அடிப்படையாக வச்சு தான் நம்ம கல்வியே நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ லாஸ்ட் கிளாஸ் என்ன சொன்னோம், மாணவர் மைய கலைத்திட்டம்னு சொன்னோம். அதாவது மாணவர் மையத்தை மாணவருடைய விருப்பங்கள், தேவைகள், ஆர்வங்களை கருத்தில் கொண்டு ஒரு கலைத்திட்டத்தை தயாரிக்கணும். ஆனா இந்த பாடமைய கலைத்திட்டம் என்பது மரபு வழியா வருது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, எப்பயும் பாருங்க, தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடம் தான் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு வட்டம் படிக்கும்போது தான் வரும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பாடத்திட்டம் மாற்றுவாங்க. பட் என்னன்னா இந்த அஞ்சு பாடம் தான் இருக்கும். ஆனா உள்ள வந்து தான் சில கண்டென்ட்டை வந்து புதுசா சேர்த்திருப்பாங்க, சரிங்களா? இப்ப பாடமைய கலைத்திட்டம் அப்ப என்னன்னா அந்த ஒவ்வொரு பாடத்திலையும் என்ன கருத்துக்கள் புதுப்பிக்கப்படுது, அப்ப அந்த பாடத்தை ஒட்டி தான் அந்த கருத்துக்களை புதுப்பிக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய பார்வை என்ன இருக்கு, அந்த பாடமையத்தை கலைத்திட்டத்தை வச்சுதான் உங்களுக்கு வந்து கலைத்திட்டமே தயாரிக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள், வல்லுநர்கள்லாம் சேர்ந்து தான் அந்த பாடமைய கலைத்திட்டத்தை அமைக்கிறாங்க. இப்ப கணிதம் பாடம் எடுத்துக்கங்க, அஞ்சு வருஷம் அதான் படிப்போம். அதுக்கப்புறம் புதுசா ஒரு பா சிலபஸ் மாத்திரை சொன்னா கூட அதே கணிதம் தான், அதுல புது புதுமையான விஷயங்கள் சேர்த்திருப்பாங்க. இது யார் சேர்க்கிறது? ஆசிரியர்கள், அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய வல்லுநர்கள் தான் அந்த கலைத்திட்டத்தை ஆட் பண்றாங்க. அப்ப இவங்களுடைய பார்வை என்ன இருக்கு, அந்த பாடத்தை மையமாக வைத்துத்தான் கலைத்திட்டத்தை உருவாக்குறாங்க. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பாடமைய கலைத்திட்டம் என்பதன் பொருள். இது பாருங்க, இந்த பாடமைய கலைத்திட்டம் என்பது மரபு வழி வந்த அமைப்பாகும்.
பெரும்பாலான பள்ளிகளில் இந்த வகையில் அமைந்த கலைத்திட்டமே செயற்படுத்தப்படுகிறது. அடுத்து முக்கியமான அந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்துறை, பாடத்துறை என்பதுனா தமிழ் பாடத்துறை, ஆங்கில பாடத்துறை, கணித பாடத்துறை சொல்லுவாங்களா, அதுதான் பாடத்துறை சொல்லுவாங்க. அதே மாதிரி பாடத்துறை என்பது சுருக்கமாக பாடம் என்று குறிப்பிடப்படுகிறது. இதனை பாடப்பிரிவு என்றும் அழைப்பதுண்டு. இவ்வுலகில் காணப்படும் பரந்த அறிவு மனிதன் கையாளக்கூடிய அளவை விட பல மடங்கு அதிகரித்து காணப்படுகிறது. எனவே இப்பரந்த அறிவு பல பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டு பாடத்துறை என்று அழைக்கப்படுகிறது. பல துறைகளான அதான் சொல்ல பாருங்க, தமிழ் துறை, ஆங்கிலத்துறை, கணிதத்துறை, அறிவியல் துறை, சமூக அறிவியல் துறை, இதைத்தான் பாடத்துறைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடமைய கலைத்திட்டத்தினை மேற்கொள்வதற்கான அனுமானங்கள். எந்த அனுமானத்தை வச்சு இந்த பாடமைய கலைத்திட்டத்தை மேற்கொள்றாங்க, எதை அடிப்படையா வச்சு அப்படின்றது அந்த அர்த்தம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு எட்டு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். முதல் பாயிண்ட் பாருங்க, இந்த ஜெரோம் ப்ரூனர் என்ற உளவியல் அறிஞர் முன்மொழிந்த அறிவு வளர்ச்சி கோட்பாடான குழந்தைகள் அறிவு பெறும் செயலும் வயதானோர் அறிவு பெறும் முறையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அமைந்துள்ளது. அதாவது குழந்தைகளும் சரி வயசானவங்களும் சரி அவங்க பெறும் அறிவு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா அளவு மட்டும் மாறுபடும். குழந்தைகள் நிறைய கத்துக்கலாம், இல்ல பெரியவங்க நிறைய கத்துக்கலாம், அந்த தான் கொடுத்துருக்காங்க. இதில் காணப்படும் தர அளவில் தான் அமையுமே தவிர தவிர அடிப்படை தன்மையில் மாற்றம் இருக்காது. எல்லாம் ஒரே மாதிரி தான் கத்துக்கிறோம், ஆனா அவங்க எவ்வளவு கத்துக்கிறாங்கன்றது தான் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, பாடத்துறை வாரியான அறிவு கட்டமைப்பு மூலம் மேன்மேலும் அறிவு பெருக்கம் விரைவாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்று நம்புகிறது. மூணாவது பாயிண்ட் பாருங்க, அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பண்பாட்டு பாரம்பரியத்தை கொண்டு சேர்த்தலே பள்ளியின் முக்கிய செயல் என்று கருவது கருதுவது. அதாவது இது பாரம்ப மரபு வழியா கொண்டு வந்தா தான் அடுத்தடுத்த நம்முடைய பண்பாடுகளை த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியும். அதனாலதான் இந்த பாடத்துறை அனுமானங்களை மேற்கொள்றாங்க. அடுத்து பாருங்க, நாலாம் பாயிண்ட் பாருங்க, பண்பாட்டு சிறப்பு அம்சங்களை வகைப்படுத்தி பாடத்துறைகளாக அமைத்திட முடியும் என்பதில் நம்பிக்கை உள்ளது. அஞ்சாவது பாருங்க, எளிய நிலையிலிருந்து கடின நிலைக்கு வரிசைகரமாக செல்வதை தன்னகத்தை கொண்டது. இப்ப பாருங்க, எயித்துல இலக்கணம் படிப்போம், நைன்த்ல இலக்கணம் படிப்போம், டென்த்ல இலக்கணம் படிப்போம். பாருங்க, எயித்துல இருக்க அந்த இலக்கணத்தை தான் அது தொடர்ச்சி தான் நைன்த்ல வரும். அப்ப பாருங்க, கடின அதாவது எளிய நிலையிலிருந்து கடின நிலைக்கு வரிசையாக செல்வதை தன்னகத்தை கொண்டு ஒவ்வொரு பாடத்துறையும் திகழ்வதாக எண்ணுதல். இதனாலதான் பாடத்துறை மையத்தை கொண்டு வராங்க. அடுத்து ஆறாம் பாயிண்ட் பாருங்க, பாடத்துறை வாரியாக அமைக்கப்பட்டுள்ள கலைத்திட்டம் வாயிலாக பயிலும் மாணவர்கள் எதிர்காலத்தில் தாம் சந்திக்கும் பிரச்சனைகளை வென்றிடும் ஆற்றலை பெற்றிடுவர் என்று நம்பிக்கை உள்ளது. எதிர்காலத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த பாடமைய கலைத்திட்டத்தை வந்து அடிப்படை வச்சு படித்த மாணவர்கள் வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படி அந்த அனுமானத்தில் தான் இந்த பாடத்துறை மையத்தை கையாளுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஏழாம் பாயிண்ட் பாருங்க, ஆசிரியர் ஆதிக்கம் அதிகம் உள்ள கற்பித்தல் முறையே ஜனநாயக போக்கினை கொண்ட பிற கற்பித்தல் முறையோட சிறந்தது. இந்த ஆசிரியரை மையப்படுத்தி கற்பித்தல் முறை தான், இந்த பாடமைய கற்பித்தல் முறை தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எட்டாவது பாயிண்ட் பாருங்க, இவ்வகையில் அமைந்த கலைத்திட்ட பங்கானது பன்னெடுங்காலமாக நீடித்து வருவதே அதன் சிறப்புத்தன்மையை பறைசாற்றுகிறது. இது வந்து அதை சொல்ல மரபு ரீதியாக வரும்னு சொல்றோம். அப்போ இதோட வெற்றியை அதுல தீர்மானிச்சதுன்னு சொல்றாங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, மூணாவது மீட்டிங் பாருங்க, பாடமைய கலைத்திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். ஒரு ஒன்பது அம்சங்கள் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து குறிக்கோள், எந்த குறிக்கோள் அடிப்படையில இந்த பாடமைய கலைத்திட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாருங்க, பாடப்பொருள். இந்த பாடமைய கலைத்திட்டத்துல என்ன பாடப்பொருளை கையாளுறாங்க. அடுத்து மூணு பாருங்க, கட்டமைப்பு. இந்த ஆசிரியரை மையப்படுத்தி கற்பிக்கிறதுல எந்த மாதிரி கட்டமைப்புலாம் இருக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு பாடமைய கலைத்திட்டம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருச்சு. அடுத்து இந்த முக்கிய அம்சங்கள் படிக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு மட்டும் நான் சொல்றேன் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. குறிக்கோள் பாருங்க, ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். முதல் பாயிண்ட் பாருங்க, பாடமைய கலைத்திட்டத்தின் கற்பித்தல் குறிக்கோள்கள் மாணவரிடம் எதிர்பார்க்கப்படும் நடத்தை கூறுகள் வாயிலாக வெளிப்படுகின்றன. பாருங்க, பாடமைய கலைத்திட்டத்தின் கற்பித்தல் குறிக்கோள்கள் மாணவரிடம் எதிர்பார்க்கப்படும் நடத்தை கூறுகள் வாயிலாக வெளிப்படுகின்றன சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, குறிப்பாக படித்து நினைவில் வைத்துக் கொள்வதையும் பாடப்பகுதிகளை கற்பவரின் மனதில் நிலைக்கச் செய்ய தொடர்ந்து தொடர்ந்து பயிற்சி அளித்தலையும் இவ்வகை கலைத்திட்டம் வலியுறுத்துகிறது. ஏன்னா மனசுல அது மனப்பாடம் பண்ணி தான் போய் எக்ஸாம் எழுதுறோம், அதை வந்து அது இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாருங்க, பாடப்பொருள். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு பாருங்க, ஆசிரியர்கள் அல்லது வல்லுநர்கள் ஒன்று கூடி பாடப்பொருளை தீர்மானிப்பர். நான் சொன்னேன் ஆசிரியர் வல்லுநர்கள் தான் இந்த கலைத்திட்டத்தை அமைப்பாங்கன்னு சொன்னேன். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, கருத்துகள், விளக்கங்கள், உண்மைகள், கோட்பாடுகள், கொள்கைகள் போன்றவற்றை பாடப்பொருள்களில் இடம்பெறுகின்றன. அடுத்து மூணாவது கட்டமைப்பு பாருங்க, எப்படின்னு பாருங்க. இதுல வந்து மூணு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு பாருங்க, ஒவ்வொரு பாடப்பிரிவும் அதற்கேற்ற தனித்தன்மை பெற்று பாடப்பொருட்கள் வரிசைக்கிரமாக அமையப்பட்டுள்ளது. என்ன பாயிண்ட் பாருங்க, பாடத்துறைகள் அவற்றிற்கேற்ற அவற் அவற்றிற்கிடையே தொடர்பு ஏதுமின்றி ஒருவித இறுக்கமான சூழ்நிலை நிலவும் தனித்தீவு தீவுகள் போல இயங்குகின்றன. மூணாவது பாயிண்ட் பாருங்க, உயர்கல்வி நிலையிலான பல்கலைக்கழக அளவிலும் மாணவர்கள் பிற பாடத்துறைகளுடன் இணைந்து விரிவுரைகளை கேட்டறிதலும் தங்களுடைய பாடப்பகுதி அறிவு இன்னும் பலமாக பிற பாடங்களை காண்கிறார்களே தவிர பாடப்பொருளுக்கிடையே எழுப்பப்பட்டுள்ள சுவரினை இடித்து தள்ள முற்படுவதில்லை. அடுத்த நாளாவது பாருங்க, கற்பித்தல் பொருட்கள். இதுல ஒரு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். முதல்ல பாருங்க, பாடப்பொருளில் உள்ளடக்கிய பாடநூல்கள் ஏற்றப்படுகின்றன. பாடப்பொருள் அது உள்ளடக்கிய அந்த பாட இதுதான் ஏற்றப்படுகின்றன சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, கற்பித்தலுக்கு உதவும் பொருளான பாடநூலை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை பெரும்பாலும் ஆசிரியர்களை மேற்கொள்கின்றனர். அடுத்த மூணாவது பாருங்க, மாணவர்கள் ஆசிரியர்கள் பின்பற்றும் நூல்களையே பயன்படுத்துறார். அந்த பள்ளியில என்ன புத்தகம் கொடுத்துருக்காங்களோ அதை தான் பின்பற்றுறாங்க. அடுத்து பாருங்க, கற்றல் குழுவும் கற்கும் இடமும். இதுல ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, பொதுவாக ஆய்வகம், நூலகம் போன்ற இடங்களை விட அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் குழுமிருக்கும் பெரிய வகுப்பறைகளே கற்பித்தல் நடைபெறுகிறது. இந்த பாடமை கற்பித்தல் கிளாஸ் நடத்துறதா, சரிங்களா? அடுத்து ஆறாவது பாயிண்ட் கற்றல் செயல்கள். இதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. பெரும்பாலும் வாசித்தல், கேட்டுணர்தல், எழுதுதல், மனனம் செய்து ஒப்பித்தல் போன்ற மொழி சார்ந்த செயல்களின் அடிப்படையிலே பாடக்கருத்துக்கள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. பள்ளியில தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்க, கற்கும் நேரம். ஒண்ணு பாருங்க, கற்கும் நேரம் பல பாட வேளைகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பாடத்திற்கும் அதன் தன்மைக்கேற்ப பாட வேளைகளின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுகிறது. நம்ம கிளாஸ்ல டைம் டேபிள் இருக்கு பார்த்தீங்களா, எட்டு பீரியட் கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு பீரியடும் இப்போ அறிவியலுக்கு ரெண்டு பீரியட் இருக்கும், ஆங்கிலத்துக்கு ரெண்டு பீரியட் இருக்கும். எது கொஞ்சம் கடினமாக இருக்கோ அது வந்து கூட கொடுத்துருப்பாங்க. என்ன வேணும் பாருங்க, கற்பதற்கு ஒதுக்கப்படும் நேரம் பாடமைய கலைத்திட்டத்தில் முக்கியத்துவம் பெற்று திகழ்கிறது. அடுத்து பாருங்க, எட்டு பாருங்க, கற்பித்தல் முறை. பாடப்பொருளுக்கு ஏற்ப விரிவுரை, கலந்துரையாடல், செய்து காட்டல் போன்ற ஆசிரியமைய கற்பித்தல் முறைகளே பொருத்தமான காட்சி கேள்வி கருவிகளுடன் பயன்படுத்தப்படுகின்றன. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஆசிரியர் பாடக்கருத்துகளில் நிபுணத்துவம் பெற்றவராக கருதப்படுகின்றனர். அடுத்து லாஸ்ட் ஒன்பதாவது மதிப்பிடுதல். மாணவர்கள் பாடப்பொருளில் பெற்றுள்ள புலமை, அதாவது கல்விசார் அளவு தேர்ச்சி, வாய்மொழி மற்றும் எழுத்து சோதனை மூலம் அவ்வப்போது மதிப்பிடப்படுகின்றன. என்ன பாருங்க, தேர்ச்சி திறத்தை குறிப்பிட மதிப்பெண்கள், தரப்பிரிவுகள் குறி தரப்பிரிவு குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதுதான் அந்த கேள்வி. அடுத்து வந்து வரைமுறை குறைகள் இருக்கு, அதை நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.